அன்னப்பறவை மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம உதயநிதி ஸ்டாலின், நம்ம ஒரு துணை முதலமைச்சர், அவரோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ நம்ம அன்னப்பறவை வாயிலாகவும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தென் அவங்க திமுகல வந்து அவருக்கான ஒரு பர்த்டே விழாவை ரொம்ப சிறப்பா கொண்டாடி இருக்காங்க. ஸோ அது எந்த விதத்துல கொண்டாடிருக்காங்க, ஏன்னா ஒரு கொள்கை கொண்டு நமக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கணும்ல. அவங்க கொள்கை அதிகப்பா, நம்ம எல்லாம் கொள்கையற்ற ரசிகர் கூட்டம். ஸோ அவங்க கொள்கையானவங்க எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த வாட்டி நம்ம தலைவர் பர்த்டே வரப்ப நம்ம அது மாதிரி கொண்டாடலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
இந்த வீடியோட கண்டென்ட்டை ஃபுல்லா உள்ள பாக்குறதுக்கு முன்னாடி மூத்த அரசியல்வாதி மற்றும் முன்னாள் அமைச்சர் கே செங்கோட்டையன் அவர்கள் ஆஹ் தனது ஆதரவு ஆதரவாளர்களுடன் தவெகவில் வெற்றி தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் நம் கழகத்தில் இணைந்துள்ளார். அவரோட அந்த அரசியல் முதிர்ச்சியையும் அரசியல் அனுபவத்தையும் கருதி கொண்டு நம்ம கழகத்துல அவருக்கு வந்து மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க. உதயநிதி அவர்களோட பிறந்தநாள் முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் சுற்றுச்சூழல் அணியோட சார்பில் ஆஹ் இந்நாள் தற்போதைய கூட்டுறவு அமைச்சர் கே ஆர் கருப்பன் அவங்களோட முன்னிலையில் ஆஹ் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நல்ல விஷயம் இல்ல, ஒரு சுற்றுச்சூழல் அணி அவங்க கொண்டாடினாங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுவும் எழுபத்தி ஐந்து வருட பவள விழா கொண்டாடிய ஒரு கொள்கை கூட்டம், இவ்வளவு நாள் கொள்கையை அனைவருக்கும் கற்பித்து, மக்களுக்கு கொள்கையை கற்பித்து, கொள்கை வாரியாக சேர்ந்த கொள்கை குன்றுகள் அடங்கிய அவர்கள் வந்து ஒரு பிறந்தநாளை கொண்டாடுறாங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல. ஆஹ் அந்த என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட், நான் ரொம்ப எக்ஸ்பெக்டிங்கா பார்த்தேன். எந்த மாதிரினா மரக்கன்றுகள் கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா சுற்றுச்சூழல் இல்ல ஒரு குப்பையை பொறிக்க ஒரு விழிப்புணர்வு இந்த மாதிரி பண்ணி அதை பண்ணிருப்பாங்களோ நான் யோசிச்சேன். சோ அந்த மாதிரி இல்ல, அவங்க இன்னும் கொள்கையில சிறந்தவங்கல்ல. சோ இன்னும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒருவேளை நம்ம தலைவர், நம்ம தளபதி அவர்கள், நம்ம என்னோட அண்ணன் அவர்கள் அவங்க பர்த்டே அன்னைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு நம்ம பண்ற மாதிரி ஒரு ரத்த தானம் பண்ணியோ, மக்களுக்கு அன்னதானம் பண்ணியோ, இல்ல விநியோகம் நடத்தியோ, சோ இந்த மாதிரி முறையில கொண்டு கொண்டாடிப்பாங்களோ, இந்த ரொட்டிப்பால் முட்டை திட்டம் இந்த மாதிரி நம்ம பண்ணி கொண்டாடுவோம். சோ நம்ம வந்து ரசிகர்கள்ல அவங்க அவங்க கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா நம்ம வந்து கொள்கை இல்லாத ரசிகர் கூட்டம், ஓகேங்களா? நம்ம ரசிகர் கூட்டம் நம்மளே இவ்வளவு தூரம் கொண்டாடுறோமே, சோ அவங்க இன்னும் நம்மளோட கொள்கையான கூட்டமாச்சு, இன்னைக்கு எவ்வளவு தூரமா கொண்டாடிப்பாங்கன்னு கொஞ்சம் எட்டி பார்த்தா ஃபுல் டான்ஸ் வைப்பு தான். சும்மா கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதாவது இவங்கதான் அந்த கொள்கை கூட்டங்கள். எட்டி பாக்குறேன், அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொல்றேன். ஒரு அமைச்சர் கலந்துக்க இருக்க அந்த இடத்துல ஆபாச நடனம், ஆபாச பாட்டுகளுக்கு ஆபாச நடனம், நான்கு பெண்களை முன்னிறுத்திய ஒரு நடனம். இதுதான் இவர்கள் சொல்கிற திராவிட கொள்கை, திராவிட பெண்ணுரிமை, திராவிட பெண் விடுதலை, திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழி நடக்கும் தொண்டர்களின் கொண்டாட்டம்.
எப்படி இருக்கு? ஆ, இந்த கொள்கை இல்லாத ஆபாச நடனம்தான் உங்கள் கொண்டாட்டமாக வைத்துக் கொண்டு கொள்கை கொள்கை என்று நீங்க சொல்லுமே ஆனால், இந்த கொள்கையை இல்லாத மக்களுக்கு நற்பணிகளை செய்கின்ற எங்கள் நற்பணிகளை மேற்கொண்டு செய்கிற ஒவ்வொன்றும் செய்து கொண்டிருக்கும் நாங்கள் கொள்கை இல்லாத ரசிகர் கூட்டமாவே இருந்துக்கிறோம். இந்த மாதிரி கொள்கைகளை எடுத்து நாங்க ஃபாலோ பண்ணுங்க அவசியமே இல்லை. இந்த கொள்கைகள் அப்படிங்கிறது பேர்ல பேனர்ல மட்டும் இருக்கக்கூடாது, பேச்சுல இருக்கக்கூடாது, செயல்களிலும் நமக்கு கல்லு அந்த அமைச்சருக்கு நீங்க வந்து அடிப்படை தொண்டனுக்கு நீங்க கத்துக் கொடுக்காம இருக்கலாம். உங்களுடைய அமைச்சர் இப் தற்போது இருக்காங்க, அவங்க முன்னாடி நான்கு பெண்கள் வந்து நடனம் ஆடுறாங்கன்னா உங்களோட கொள்கை என்னங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கீங்க. நீங்க எங்களை பார்த்து கொள்கை இல்லைங்கிறீங்க, அறிவு இல்லைங்கிறீங்க, அறிவு இருக்கிறவங்க அறிவு திருவிழா கொண்டாடுறோங்கிறீங்க. உங்க அறிவு வளர்ந்துட்டு இருக்கிறத நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம் நியூஸ்ல. அண்ட் லாஸ்டா இது முதல் தாட்டி நடக்கிறது இல்ல, முன்னாடியே ஒரு மாநாட்டுல காவாலா பாட்டு போட்ட ஆண்டவை நான் கண்ணால பார்த்திருக்கேன். சோ அந்த வீடியோ கிடைச்சா அதையும் போடலாம், பட் காப்பிரைட் வந்துருந்துக்கா விடுறேன். சோ இனிமேலாவது அண்ணா சொன்ன, பெரியார் சொன்ன அந்த அவங்க வழியில இருக்க அந்த கொள்கையில அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் ரெண்டே வித்தியாசம் தான். இவர் அவர் கடவுள் மறுப்பு, இவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதே மாதிரி அவருக்கு வந்து அரசியல்ல வர்றதுக்கு ஈடுபாடுல இவங்க அரசியல்ல வந்தாங்க. மற்றபடி இவங்க ரெண்டு பேரோட கொள்கையை ஃபாலோ பண்ணி இனிமே திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்துற வேலையை பாருங்க. இல்ல அப்படின்னா அவங்க பேரை யூஸ் பண்ணி அவங்க பேரை கெடுக்காதீங்க. சோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.